நேத்து ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். சூளகிரி பக்கத்துல உள்ள ஒரு குட்டி கிராமம் தான். அந்த கிராமத்துல அங்க வந்து நான் பார்த்த விஷயம் எனக்கு ரொம்பவே பிரமிப்பா இருந்துச்சு. இப்படி ஒரு இடத்துல அமைதியா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கா, பெரிய ஆச்சரியம் தான் கொடுத்துச்சு. அங்க சத்தமே இல்லாம ஆம் கிளாத் ஃபவுண்டேஷன் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இந்த பழைய துணிகள் எல்லாமே கலெக்ட் பண்ணி அவங்க எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம அதை ஃபுல்லா சுத்தம் செஞ்சு அதை க்ளீன் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி புதுசா தேவைப்படுறவங்களுக்காக அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபவுண்டேஷன்ல நேத்தி நான் வி சார்பாக கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்தது. அந்த கிராமத்தை ரோட்டரி கிளப் தத்தெடுத்திருக்காங்க. தத்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த ஊரோட வளர்ச்சிக்கு அவங்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து வழி நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ we சார்பா அங்க உள்ளவங்கள ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை நமக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ஆம் ஃபவுண்டேஷன். அந்த மூணு பேரை தேர்வு செஞ்சு அடுத்த லெவல் எப்படி எப்படி போறாங்க அப்படின்றத அப்டேட் பண்ண. ஸோ இந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது எவ்வளவோ நல்ல உள்ளங்கள் சத்தமே இல்லாம இந்த இடத்துல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஸோ அதுல நானும் போய் பங்கு கொண்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அவங்களோட வளர்ச்சியை பார்த்துட்டு அடுத்தடுத்து நான் வீடியோஸ் போடுறதுக்கும் ரெடியா இருக்கேன். ஸோ இந்த நல்ல உள்ளங்களுக்கு நீங்களும் உங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. நன்றி.